Hi all, welcome back to Sai Sathvik Lifestyle. இன்னைக்கு நாம இந்த பதிவில் வளையல்கள் விதவிதமா வகை வகையா கலர் கலரா கண்ணை கவரக்கூடிய விதங்கள்ல அழகழகா இருக்கக்கூடிய ஒரு கடையில இருந்துக்கிட்டு தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம். ஆடிபூரம் நெருங்கிட்டே இருக்கு. அது இல்லாம ஆடி மாசம் அம்மனுக்கும் ரொம்பவே விசேஷம் வளையல். அதனாலதான் இந்த வளையல் கலெக்ஷன்ஸை இந்த மாசத்துல உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்பாளுக்கு விசேஷம். அதுலயும் ஆடிபூரம் வளையல் மாலை. இன்னைக்கு இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த வளையல் பாத்தீங்கன்னா கல்யாண வளையல்னு சொல்லுவாங்க. இது இவங்க கிட்ட ரொம்பவே புதுசா இருந்தது, ரொம்ப திக்கான ஒரு வெரைட்டியா. ஆஹ் அது இல்லாம இந்த மாதிரி மஞ்சள், பச்சை, சிகப்பு இந்த மாதிரி வண்ணங்கள்லயும் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்லயும் நிறைய பேங்கிள்ஸ் இருக்கு. முப்பது ரூபாயில ஆரம்பிச்சு நீங்க இப்ப பாக்குற இந்த வளையல்கள்லாம் பாத்தீங்கன்னா முப்பது ரூபாயில ஆரம்பிச்சு நூறு நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள், கண்ணாடி வளையல்லையே திக்கான வளையல்ல ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியும், தோ இப்ப நீங்க பாக்குற இது வந்து ட்ரெடிஷ்னல் கல்யாண பொண்ணுக்கு போடக்கூடிய கல்யாண வளையல். இந்த வளையல்லையே நீங்க ஆடிப்பூரத்துக்கு, ஆண்டாளுக்காகட்டும், காமாட்சி அம்மனுக்கு, வீட்டில் இருக்கிற அம்மன் படத்துக்கெல்லாமும் நீங்க வளையல் மாலை கட்டி போட்டா ரொம்பவே அழகா இருக்கும். இது இல்லாம இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்ல ரொம்ப அழகழகா இன்கேஸ் உங்களுக்கு சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க வந்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி வளையல்கள் வாங்கிக்கலாம். ஆடி மாசத்துல வளையல் வந்து நாம வாங்குறதும் விசேஷம், அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கறது வச்சு கொடுக்கறதும் விசேஷம். இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ் வந்து ரொம்பவே அழகழகா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல் தான். நாலு நாளா இருக்கு இல்லைங்களா செட்டு. இதை வந்துட்டு ரெண்டு ரெண்டா கூட நீங்க வெத்தலை பாக்குல வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிங்களுக்கு வச்சு கொடுக்கும் போது ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி கலர்ஸை வந்துட்டு மல்டி கலர்ஸ், இந்த மாதிரி சிங்கிள் கலர், டபுள் கலர் உங்க சாரிக்கு ஏற்ற மாதிரியும் மேட்ச் பண்ணி தராங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய ஸ்பெஷல் இந்த சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய குட்டி வளையல். இந்த குட்டி வளையல் மாலையை வந்து நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மாலையா தொடுத்து ஆஹ் காமாட்சி அம்மன் விளக்குக்கு, அதுக்கப்புறமா நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய குட்டி குட்டி சிலைகளுக்கும் இந்த வளையலை போட்டீங்கன்னா ரொம்ப வளையல்ல செய்த மாலையை சாத்தும் போது மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும். இந்த கல்யாண வளையல் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் விலையும் ரொம்பவே மலிவா இருக்கு. மொத்தமா செட்டா எடுக்கும் போது இவங்க கிட்ட விலையும் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சு கொடுக்குறாங்க. நீங்க கல்யாண பொண்ணா இருக்கீங்கன்னா சாரீஸை கொண்டு வந்து கூட நீங்க மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அம்பாளுக்கு சாத்துறதுக்கும் ஆஹ் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு வெத்தலை பாக்குல வச்சு கொடுக்கறதுக்கும் விதவிதமா வண்ண வண்ண மயத்துல கல்லு வச்ச மாதிரி ஆஹ் வளையல்கள். எஸ்பெஷலி சொல்லணும்னா இவங்க கிட்ட மெட்டல் பேங்கிள்ஸை விட இந்த மாதிரி கல் வளையல், கல் வளையல்லாம் கண்ணாடியிலேயே கல் வளையலா இருக்கு. குறிப்பா கல்யாண பொண்ணுக்கு நீங்க கல்யாண வளையல், முகூர்த்த வளையல் வாங்குறதா இருந்தாலும் சரி, மே சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணி வாங்குறதுக்கு வளையல் வாங்குறதா இருந்தாலும் சரி, சாரீஸை கொண்டு வந்தா உங்களுக்கு அழகா இவங்க அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு பண்ணி தராங்க பேங்கிள்ஸு. நானே இவங்களுடைய பேங்கிள்ஸை பார்த்துட்டு ரொம்பவே வியந்து போயிட்டேன். எனக்கு நான் பேங்கிள்ஸ் வாங்குறதுக்கு போனப்போ தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை காமிச்சிட்டு இருக்கேன். இவங்க எனக்கு வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்த வளையல் பார்த்தீங்கன்னா இது மல்டி கலர் பேங்கிள்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி விருப்பம் இருந்தால் இவங்களை நேரில் வந்தும் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஆடிபூரம் ரொம்ப நெருங்கிட்டதுனால உங்களுடைய உங்களுக்கு வசதிப்படும்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கடைக்கு வந்து உங்களுடைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.